பாருங்க, எவ்வளோ பெரிய பாதை அப்படியே உண்டு பண்ணியிருக்கு பாருங்க. ஒரு சின்ன தண்ணீர் ஒரு பெரிய ஆறாக மாறி பாருங்க, அப்படியே கீழே கடந்து போகுது. அங்கே ஒரு மசூதி இருக்கும், பள்ளிவாசல், அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மசூதிக்கு மேலே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இது சிஎஸ்சி சர்ச் அங்கே சொல்லிட்டு இருந்தாங்க. சிஎஸ்சி சர்ச் மேலே மேலே கிராஸ் தெரியுதா? இது வீடு இருந்த இடம் இது. இந்த ராயல் என்ஃபீல்டு பாருங்க, ஒரு குப்பையாக சரிஞ்சு போயிருக்கு. இந்த வீடு பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ பாருங்க, கீழே எப்படி ஒரு பள்ளத்தாக்கா அப்படியே மாறிடுச்சு பாருங்க. அங்கேருந்து மேலே போயிட்டு மேலேருந்து அப்படியே கீழே வரும். இது வீடு இருந்த இடம். இந்த வீடு அப்படியே வீடு இல்லாதபடி ஃபுல்லாக கீழே அப்படியே சரிஞ்சு போயிருக்கு. பெரிய பள்ளத்தாக்கா அப்படியே மாறி இருக்கு. இந்த வீடு பாருங்க, இங்கே ஒரு வீடு இருந்திருக்கு. இந்த வீடே இல்லாதபடி ஃபுல்லாக மூடி இருக்கு பாருங்க, சரிஞ்சு. அந்த பெட்டு கீழே ஃபுல்லாக அந்த வீடே இல்லை. பாருங்க, ஆட்டோ அந்த தண்ணியில் சுருட்டி அப்படியே ஒரு குப்பையாக அப்படியே தூக்கி நிறுத்தி இருக்கு பாருங்க. இந்த வீடு இருந்த இடம், இந்த வீடே இல்லாதபடி சமமாக இருக்கு. எவ்வளோ பெரிய பாறை பாருங்க. பாறைலாம் இருந்து வந்து ஒன்றும் ஆகல. பாறைக்கு முன்னாடி நம்முடைய சரீரெல்லாம் ஏமாத்துறோம்.
அப்படியே அந்த ரிவர் கீழே நீராக ஓடையில் ஓடி வந்த பகுதி இவ்வளோ பெரிய ஒரு ஆறு போல நமக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. கிட்டத்தட்ட இதுவரையும் 430 சடலங்கள் எடுத்திருக்காங்க. 430 சடலங்கள். நேற்று தினத்தில் அங்கே அந்த சூரல்மலை பகுதியில் அந்த உடல் பகுதிகள் எடுத்திருக்காங்க. நேற்று எடுத்தது அது. இன்னும் அநேகர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் தேடிட்டே இருக்கிறாங்க. இது அப்படியே இந்த தண்ணி கீழே டவுனில் போகுது இந்த பாதை. சூரல்மலை ஸ்கூல் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஸ்கூல் பக்கத்தில் அழகான அந்த வயநாடு. It's very beautiful in tourist place இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அழகான இந்த வயநாட்டில் இப்படிப்பட்ட ஒரு மழையின் தாக்கம் பெரிய அழிவை கொண்டு வந்துச்சு. இது பாருங்க, இதுதான் அந்த பெய்லி பாலம். அந்த இந்த சூரல்மலை ஸ்கூல் அதை தாண்டி அந்த தண்ணி ஆறு போல் இந்த பகுதி ஃபுல்லாக அப்படியே அடிச்சிட்டு போயிருக்கு. இந்த தண்ணி பகுதி போன அந்த வீடு பாருங்களேன். இந்த வீடெல்லாம் அப்படியே பாதி மூழ்கி இருக்கு பாருங்க. உள்ளே அப்படியே இறங்கி இருக்கு.
3 days.
Sixty five body area.
അത് ഇവിടുന്ന് അടിച്ച് ഞാൻ ഇതിലേ വന്ന് അങ്ങോട്ട് പോയി, അവിടെ ഇങ്ങോട്ട് പിന്നെ അങ്ങോട്ട് പോയി.
கீழே ஆறு ஏதோ போயிட்டு இருந்தா?
ആ, கொஞ்சം ചെറിയ, ആ, ചെറുത് ആ ആ തോട്ട. തമിഴ് മലയാളം ഏകദേശം കറക്റ്റാ അല്ലേ? ആ, ചെറിയ മാറ്റമുണ്ട്.
നിങ്ങളെങ്ങനെ
ഇവിടെ ഈ ഫുള്ള് എസ്കേപ്പ് ആയി. ഒന്നുമില്ല, പ്രശ്നമൊന്നുമില്ല. മേലെ അങ്ങ് മുകളിലുള്ള ആൾക്കാരാണ് ഫുൾ ആക്ഷൻ ആയത്. അവരുടെ ബോഡി അങ്ങ് ഫുള്ള് ഇവിടെ സ്റ്റോപ്പായി. ആ ആ
അതേപോലെ കാപ്പിത്തോട്ടമായിരുന്നു ഇത് 2 ഏക്കർ ഒരു വ്യക്തിയുടെ. അത് നേരത്തെ ഒഴുക്കി.
ഇവിടെ ഒരു കാപ്പിത്തോട്ടാണ്.
இதெல்லாம் காப்பி தோட்டம்.
അത് കാപ്പിത്തോട്ടാണ്.
വീടുണ്ടായിരുന്നു.
ഇവിടെ ഒരു വീടുണ്ട്, വീടെല്ലാം പോയി.
இதில் இங்கே.
ആ, ഇങ്ങനെ ഒരു വീട്, അത് പോയി, അവിടെ പോയി.
நம்ம இங்கே நிற்கிற இடத்துல ஏதாவது வீடு அந்த மாதிரி?
ഇവിടെ വീടില്ല, ഇത് പോയിന്റ് കാര്യം. ഇതിന്റെ അപ്പുറത്തുണ്ട്, അവിടേക്കുണ്ട്, അത് അവിടെ കണ്ടോ? അവിടെ ഈ കാപ്പിത്തോട്ട തൊഴിലാളികൾ.
ലയം ഇട്ടിട്ട് അവിടെ താമസിക്കുന്നു.
അവിടെ ഇരിക്കുന്നില്ല. അവിടെ ഒരു ലയം ഉണ്ടായിരുന്നു, നിങ്ങൾക്ക് താമസിക്കില്ല. അത് ഫുള്ള് പോയി.
അത് ഫുള്ള് പോയി. രാത്രിയല്ലേ. അവിടെയൊക്കെ ആളില്ല, അതൊക്കെ പോയതാ. അതൊരു ഗൾഫുകാരൻ്റെ വീടായിരുന്നു. അത് താമസം ആയിട്ടില്ല. നെക്സ്റ്റ് മന്ത് താമസം പോയി. ഏറ്റവും കൂടുതൽ ആൾക്കാർ ആ മോൾ വശത്തുനിന്നാ പോയത്. മുണ്ടക്കൈ ഫുള്ള് പോയി. ഇവരെല്ലാം തലേ ദിവസം എസ്കേപ്പ് ആയി. ഇവര് 2019-ൽ പിന്നെ ഇവിടെ ഇതേപോലെ ഉണ്ടായി ചെറിയ. അപ്പൊ അതേ അവർക്ക് മൈൻഡിൽ വന്നു, അവർ എസ്കേപ്പ് ആയി.
நீங்கள் அது பார்க்குறது வந்து அன்னைக்கு நேற்றுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த முண்டக்கை அந்த அந்த கனமழையில் ஜூலை 30ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண அந்த இரவு அங்கே ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பேக் சைடு அப்படியே வந்து அப்படியே சூரல் மலை அங்கே இருக்கிற மக்கள் அப்படியே அடிச்சிட்டு வந்து இந்த சைடில் அப்படியே விட்டுருக்கு. இங்கே பாருங்கள், அங்கே ஒரு ஒயிட் கலர் வீடு தெரியும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ஒயிட் கலர் பில்டிங்கு அவர் கல்ஃபில் இருந்திருக்காரு. அடுத்த மாதம் அந்த வீட்டுக்கு குடி போகிறதா இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த நிலச்சரிவுனால அது எவ்வளோ நினச்சி பார்க்க முடியாத ஒரு இதில் அடுத்த மாதம் அந்த வீட்டுக்கு குடி போக இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நிலச்சரிவு. இந்த சைடில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் வந்து 2019இல் சின்னதாக ஒரு நிலச்சரிவு வந்திருக்கு, சின்னதாக. அப்போது இவங்க அந்த நைட்டு இதை மாதிரி கண்டு ஒரு பெரிய இது இருக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் பேர் இந்த பக்கத்துலேருந்து மீட்டிருக்காங்க, உயிர் தப்பிச்சிருக்காங்க. அந்த ஒயிட்டு வீடுலேருந்து இந்த சைடு ஃபுல்லாக அப்படி வீடுகள் இருந்துச்சு. இங்கேருந்து கொஞ்சம் பேர் தப்பிச்சிருக்காங்க. இந்த அருவி பாருங்கள் எப்படி ஒரு சின்ன ஆறாக தான் இருந்துச்சு. அவங்க சொல்லும்போது பார்த்தேன், அந்த ரெஸ்கியூ டீமில் வந்து எல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்க, ஒரு சின்ன ஒரு இதுவாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இந்த ஒரு பெரிய ஒரு ஆறு மாதிரி இது நமக்கு காட்சி அளிக்குது.
இந்த பகுதியில் கிட்டத்தட்ட 65 பாடிஸ் எடுத்திருக்காங்க. இந்த பகுதியில் மட்டும் அந்த முண்டக்கை பகுதியிலேருந்து அடிச்சுட்டு வந்து இந்த பகுதியில் அப்படியே விட்டுருக்கு. இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 65 பாடி எடுத்திருக்காங்க. நீங்கள் இதை பார்க்குற இதை பக்கத்தில் இது கிட்டத்தட்ட 2 ஏக்கர் காப்பி தோட்டம் இந்த இடத்துல இருந்தது. ஒரு நபருடைய 2 ஏக்கர் காப்பி தோட்டம் அவர் இங்கே விவசாயம் பண்ணியிருந்திருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், 2 ஏக்கர் காப்பி தோட்டம். இன்றைக்கி இது காப்பி தோட்டம் மாதிரி இருக்கா பாருங்களேன். அப்படியே இந்த நிலச்சரிவு ஃபுல்லாக மூடிடுச்சு. காப்பி தோட்டம் இருந்த இடம் இது. இதுக்கு மேலே இந்த ரிவர் அப்படியே போய் அந்த சுஜிப்பாறை கிட்ட போகுது இது. ஆனால் இப்போ அந்த சுஜிப்பாறை வந்து கொஞ்சம் ஆபத்தான ஒரு பகுதி, அந்த சைடில் போக முடியாது. இந்த பக்கம் அங்கே ஒரு பாருங்க, அங்கே ஒரு ரெஸ்கியூ டீம் ஒரு இருக்கிறார்ல, அந்த வழி சுஜிப்பாறைக்கு போகக்கூடிய இன்னொரு வழி, அந்த வழியில் போக முடியாது. யாருமே நினச்சி பார்க்காத ஒரு இரவு அன்னைக்கு. நேற்றைக்கு ஒரு பாடியுடைய பகுதி கிடச்சிருது. நேற்று இந்த சைடில், அந்த சைடில் சூரல்மலை பக்கத்தில் அந்த சைடில் ஒரு பாடி நேற்றைக்கு அதனுடைய பாகம் கிடச்சிருக்கு. அப்படியே இந்த மாதிரி அடிச்சுட்டு வரும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி அங்கே பாருங்கள், இந்த மாதிரி மரமுடைய வேர் இடுக்கில் பாறைகளில் வந்து அந்த பாடி போயிட்டு உள்ளே அது உள்ளே சொறியிடுது. அந்த நாய் பாருங்க இங்கேயே சுற்றிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, இந்த 3 நாய் இங்கேயே சுற்றிட்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் சூரல்மலை பகுதியில் இருக்க அந்த வீடு இது. அந்த வீடு பாருங்க, வீட்டுக்குள்ளே அந்த காரு போயிட்டு உள்ளே அடித்து வீடு ஃபுல்லாக தண்ணி. வீட்டுக்குள்ளே அப்படியே ஃபுல் அளவு தண்ணி போயிருக்கு பாருங்க.
சூரல்மலை ஸ்கூல் பக்கத்தில் சைடில் இருக்கிற வீடுங்க இது. இந்த வீடு பாருங்கள், சூரல்மலை பக்கத்தில் இருக்கிற அந்த வீடு. வீட்டுக்கு மேலெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த வீடு பாருங்கள், அது ஃபுல்லாக ஜன்னல் வரையும் அந்த மண் ஏறி இருக்கு. அந்த வீட்டு பேஸ் மேலே டாப் வரையும். எவ்வளோ வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த வீடே இழந்து போய் ஒரு நிலையில் அவங்க இருக்காங்க. இந்த வீடு பாருங்க, ஃபுல்லாக முண்டக்கையிலேருந்து அப்படியே அதை ஆரம்பித்து அப்படியே இந்த சூரல்மலை அந்த தண்ணி அப்படியே வருது பாருங்க. அப்படியே இது அப்படியே சுஜிப்பாறை போகுது. இந்த வீடு பாருங்க, ஃபுல்லாக.
இந்த வீடு அப்படியே உள்ள அப்படியே மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருக்கு. இந்த வீடு மண்ணுக்குள்ளே அப்படியே புதைஞ்சிருக்கு. காலையிலேருந்து மறுபடியும் தேடுதல் பணி தேடிட்டே இருந்தோம். Rescue team, army, police, so பேரிடர் மீட்பு எல்லாம், சோஷியல் ஒர்க்கர். அந்த வீடெல்லாம் பாருங்கள், எப்படி அந்த அடித்து அந்த மேலே இருக்கிற ரூஃபே எப்படி அதிர்ந்து கீழே இருந்திருக்கு பாருங்க, வீட்டில் விட்டு. பார்க்கும்பொழுதே நமக்கு மனசு பதப்பதைக்குது. இந்த வீட்டில் குடியிருந்தவங்க எப்படி அதை எடுத்திருப்பாங்க பாருங்க. இந்த சூரல்மலை பகுதியில் சைடில் இருந்த ஸ்கூல், இந்த சைடில் இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் மீட்கப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளோ ஆசையாக கட்டின வீடு இன்னைக்கு அவங்க வந்து பார்க்கும்போது எவ்வளோ ஒரு மனம் அழுத்தம் அவங்களுக்கு இருக்கும். இந்த கார் பாருங்க, அப்பளம் மட்டும் அப்படி நொறுக்கி போட்டிருக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் சூரல்மலை பகுதி. அந்த வீடு பாருங்க, அப்பளம் மட்டும் நொறுக்கி இருக்கு. இந்த வீடு பாருங்க, ஓடு வீடு.
தண்ணி ஏறி உள்ள வந்திருக்கு. பாருங்க, கம்பளி பார்க்கவே ரொம்ப கொடுமையாக இருக்கு. இது கிணறு. இது கிணறு எவ்வளோ ஹைட் இருந்திருக்கும் பாருங்கள். அந்த தூணும் இருக்கும். அந்த கீழே தரை மட்டத்தில் தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்க. இது வீடு இருந்த பகுதி. வீடு ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிருக்கு. இந்த மேல் பகுதியெலாம் வீடு இருக்குங்க. மேல் சைடெலாம் இன்னும் வீடு இருக்குது. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுடைய புக்கெல்லாம் இது.